இந்த பிரபஞ்சம் தோன்றி இவ்வளவு காலம் வந்து இன்றைக்கு இறைநிலை உணர்வை பற்றி சரியாக தெரிந்து கொள்ளணும் என்ற எண்ணம் எவ்வளவோ எத்தனையோ அறிஞர்களாண்ட வந்தாச்சு. ஆனால் அவர்களும் முயற்சிக்கிறாங்க. சிலருக்கு வார்த்தை கிடைக்கல, சிலர் தெரிஞ்சாலும் நல்ல ஒரு குழந்தை எதுவோ சொல்லணும்னு நினைக்குது, வார்த்தை வரல, அந்த மாதிரியாகவும் இருக்காங்க. இந்த நிலையில இன்று வரைக்கும் நம்ம சங்கத்தை பற்றியும் மனவளக்கலை மன்ற நண்பர்களை பற்றியும் உலகம் எந்த அளவுல உணர்ந்திருக்கிறது என்று சொன்னா, தத்துவ சரியான முறையில உணரணும் என்று சொன்னா மனவளக்கலையில தான் போய் நாம் தெரிஞ்சு கொள்ளணும் என்ற அளவுக்கு பெரிய பெரிய அறிவாளிகளுக்கெல்லாம் வந்துட்டு சிலர் நேரடியாக வந்து விசாரிக்கிறாங்க, சிலருக்கு தடை. நாம் இவ்வளவு பெரிய ஆளு, அங்க போய் இந்த தத்துவத்தை பத்தி கேட்டா இது கூட தெரியாதான்னு நினைப்பாங்களே இருந்தோம். அப்படியே இருக்கு. எப்படி இருந்தாலும் இருக்கட்டும், நான் இந்த சங்கத்தை உருவாக்கி நடத்தி வரக்கூடிய போது ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. உலகம் எதை தேடுகிறதோ நாடுகிறதோ தெரியாத தத்தளிக்கிறதோ அதை தெளிவாக உணர்ந்த இடம் இங்கே ஒரே இடம்தான் மனவளக்கலை தான். விவேகானந்தர் 100 ஆண்டுகளுக்கு முன்னதாக அவர் எங்கேயோ ஒரு பேசுற இடத்துல சொல்லியிருக்காரு. இன்னும் ஒரு காலத்துல 100 ஆண்டுக்குள்ளாக தென்னாட்டுல ஒரு பகுதி, அது குக்கிராமமாகவே இருக்கும், அங்கே ஒரு மையம் அமையும். பேர் அறிவுத்திருக்கோயில், அறிவு கோயில் என்ற மையம் அமையும். அங்க அறிவை பற்றியே இந்த விக்கிரக ஆராதனை முதலிய எல்லாம் தள்ளி அறிவை பற்றியே போதனை செய்யக்கூடிய சாதனை மன்றமாக இருக்கும். அது மாத்திரம் இல்லை, அங்க உணர்ந்தவர்களெல்லாம் நிறைய இருப்பாங்க. மாஸ்டர் பயிற்சி, ஆசிரியர்கள் உருவாக்கக்கூடிய பயிற்சிகளும் அங்க அளிக்க போறாங்க.
இவ்வளவு பெரிய உலகத்துக்கு அதெல்லாம் செய்யறதுக்கு எவ்வளவு பணம் தேவை இருக்கும் நீங்க எண்ணலாம். பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க, பணம் தானா வரும். காலம் வர்ற போது பணம் வரும். நானே நாளைக்கு என்ன செய்யறது, எப்படி சாப்பிடுறதுன்னு எண்ணின காலம் உண்டு. ஆனா ஒரு நாள் கூட பட்டினி இல்லை. அந்த மாதிரி நடந்துடும் சொல்லி எழுதியிருக்காரு. அதை வச்சு பார்த்தா இப்ப நாம நடத்திட்டு வரக்கூடியதெல்லாம் அவர் சொல்றாரு, அங்கதான் உண்மையான அறிவை பற்றி இறைநிலையை பற்றிய உணர்வு மனிதனுக்கு கிட்டும். அந்த இடத்துல வந்திருக்கோம். அதை உங்களுக்கு நினைவுபடுத்துற. ஆகையினால நம்ம தயார் பண்ணிக் கொள்ளணும். எதுக்கு? இந்த உண்மைகளை, இறைநிலையினுடைய உண்மையான கருத்தை, அறநெறியினுடைய விளைவுகளை போதிக்கிறதுக்கு நாம் தயாராக இருக்கிறோம். உலகம் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆன்மீக துறையில ஒரு அங்கமாக இருக்கிறோம். நமக்கு அது பொறுப்பாகிவிட்டது. அன்பர்களே, அதற்காகத்தான் நான் இன்று இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறது. குறைந்தபட்சம் ஒரு 10 பேராயிரும் கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லாத இறைநிலை உணர்வு அகக்காட்சியாக காணணும். இறை உணர்வு பெற்று அதனுடைய டிரான்ஸ்பார்மேஷன், அதனுடைய தன்மாற்றம் விளைவுகள் எல்லாம் அப்படியே மனதில் தெரியணும். அப்படி ஒரு 10 பேர் தயாராயிட்டா உலகுக்கு அதுக்கப்புறம் 10 பேர் 10,000 பேராக மாறிவிடும். அதை நான் அறிந்த நாள் முதற்கொண்டு இது எல்லாருக்கும் தெரிவிக்கணும்னு நினைச்சு அன்னைக்கே தான் இந்த சங்கத்தை ஆரம்பிச்சேன். ஆனா இவ்வளவு காலமாச்சு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அளவுக்கு வர்றது. நான் எந்த அளவுக்கு என்னுடைய உழைப்பையும் சிந்தனையும் செலுத்தியிருப்பான்னு நீங்க பாருங்க. அவ்வளவு தேவையில்லை உங்களுக்கு. யாரோ ஒருத்தர் கஷ்டப்பட்டு கிணறு எடுத்தாங்க, தண்ணி வந்துடுது. நானும் அதே போல கஷ்டப்பட்டு தான் தண்ணி எடுக்கணும்னு நான்டா எடுத்த தண்ணி சுரந்துகிட்டே இருக்கு, எல்லாம் சாப்பிடலாம். அந்த முறையில ஒரு 10 பேர் உங்களுக்குள்ளாக இறைநிலை என்றால் இறைநிலை எப்படி பிரபஞ்சமாக மாறி இருக்கிறது என்ற கருத்தாக காட்சியாக காண்ற போது இந்த பிரபஞ்சத்தையே உணர்ற போது அங்க இருக்கக்கூடிய ஆனந்தம், மனநிறைவு மனிதனுக்கு வேற எந்த இடத்துலயும் வராது. அந்த இடத்துக்கு வந்து சேருங்க. ஏன் முடியாதல்ல, ரொம்ப சுலபம். இதை ஏன் நான் வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்றேன்னா, இத உணர்ந்து சொல்லக்கூடிய அளவுக்கு முன் வந்தது நான் வந்திருக்கிறேன். ஆனா என் வயது என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னும் எவ்வளவு காலம் இது இந்த உடல் ஓடும், அதற்குள்ளாக எல்லாரும் மாற்றிக்கொள்ளணும். இங்க இருக்கிறதெல்லாம் நீங்க பங்கிட்டுக்கணும். சிறிது கூட சந்தேகம் இல்லாத இந்த விளக்கம் உங்களுக்கு வந்துடும். அதற்குரிய முறையில தெளிவாக எழுதியிருக்க. இப்போ அதைத்தான் விளக்க போறேன்.